தமிழ்நாட்டின் சென்னையில் செங்கல்பட்டு செல்லும் நெடுஞ்சாலையில் அமைந்திருக்கிறது சிங்கப்பெருமாள் கோயில். பல்லவ மன்னர்கள் ஆண்ட காலத்தில் கட்டப்பட்ட ஸ்ரீ பாடலாத்ரி நரசிம்மர் ஆலயம் முழுவதும் மலையின் குகைக்குள் அமைந்திருக்க ஆலய மூர்த்தியும் அதனுள் பாறையில் செதுக்கப்பட்டுள்ளார். இந்த ஆலயத்தில் உள்ள நரசிம்மரை பாடலாத்ரி நரசிம்மர் என்று அழைக்கின்றார்கள். இந்த ஆலயத்தின் தாயாரின் திருநாமம் ஸ்ரீ அகோபிலவள்ளி தாயார். இத்தல நரசிம்மருக்கு மூன்று திருக்கண்கள் அமைந்துள்ளன. நெற்றிக்கண்ணோடு நரசிம்மர் காட்சி கொடுக்கும் அபூர்வ தலம் இது. சிறப்பு வாய்ந்த அந்த நெற்றிக்கண்ணை ஒவ்வொரு முறையும் தீபாராதனையின் பொழுது அர்ச்சகர் நமக்கு காட்டி அருள்வார். அந்த திருக்காட்சியை கண்டால் மனதிலிருக்கும் துன்பங்களெல்லாம் தீரும் என்பது நம்பிக்கை. கிழக்கு திசையை பார்த்தவாறு அமர்ந்துள்ள சுவாமி நரசிம்மமூர்த்தியின் வலது கையினால் அபயமுத்திரை காட்டியவாறும் இரண்டு கைகளில் சங்கு மற்றும் சக்கரம் ஏந்தியும் இருக்க நான்காவது கையை தன்னுடைய தொடையில் வைத்துக் கொண்டு அருள் பாலிக்கிறார். பெரும்பாலான ஆலயங்களில் பகவான் நரசிம்மர் வலது காலை தொங்கவிட்டுக் கொண்டு அதன் மீது இடது காலை மடித்து வைத்து அமர்ந்த காலை தொங்கவிட்டுக் கொண்டு அதன் மீது வலது காலை மடித்து வைத்துக் கொண்டு எழுந்தருளியிருக்கிறார். மகரிஷி ஜாபாலி பகவான் மகாவிஷ்ணுவின் தரிசனம் கிடைக்க வேண்டும் என்று இந்த தலத்திற்கு வந்து தவம் செய்தார். பகவானை நரசிம்ம அவதார திருக்கோலத்திலேயே தரிசனம் செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டார். பகவான் விஷ்ணுவும் அவ்வண்ணமே காட்சி கொடுத்து அருள மகரிஷி மகிழ்ந்து வணங்கி அத்தலத்தில் கோயில் கொண்டு அருளுமாறு வேண்டிக் கொண்டார். அவ்வண்ணமே நரசிம்மமூர்த்தியும் இங்கே எழுந்தருளி சேவை சாதிக்கிறார் என்கிறது தலபுராணம். இந்த ஆலயத்திற்கு வந்து ஸ்ரீ நரசிம்மரை சேவித்து வழிபட்டால் கிரகதோஷங்களால் பகைவர்களால் ஏற்படும் தீய பலன்கள் அழியும். இங்கு விளக்கேற்றி வழிபட கடன் தொல்லைகள் நீங்கும். திருமணத் தடைகள் விலகி விரைவில் கல்யாண பாக்கியம் கிடைக்கும் என்று கூறுகிறார்கள் பக்தர்கள். இங்கு கிரிப்பிரதட்சணம் மிகவும் விசேஷம். கர்ப்ப